கும்பகோணத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கத்தின் சார்பில் ஊர்வலமாக வந்து இனிப்புகள் வழங்கினார்கள். கும்பகோணத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கத்தின் சார்பில் ரயில் நிலையத்திலிருந்து ஊர்வலமாக வந்து அரசு போக்குவரத்து கழக வாய்ப்புள்ள அம்பேத்கர் சிலைக்கும் பெரியார் சிலைக்கும் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு நூற்றி அறுபத்தி இரண்டு தென்னை மரக்கன்றுகள் மற்றும் இனிப்புகளை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கத்தின் பேரவை பொதுச் செயலாளர் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் முல்லை வளவன் கலந்து கொண்டு மரக்கன்று மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இதில் முன்னாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், கருத்தில் பரப்பு மாநில துணை செயலாளர் அரசாங்கம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி தொழிற்சங்கத்தின் நாகை மண்டல பொதுச் செயலாளர் ராஜ்மோகன், மண்டல தலைவர் காமராஜ், மண்டல பொருளாளர் கார்த்திக், குடந்தை மண்டல தலைவர் வீரமணி, மண்டல பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.